அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே நாய்க்கடி அதிகமாக பாதிக்கப்படுகின்ற மாநிலமாக தமிழ்நாடு இன்னைக்கு அசாதாரண சூழ்நிலை போய்கிட்டு இருக்கு. ரேபிஸ் நோய், நாய்க்கடியினால் ரேபிஸ் நோய் அதிகம் பாதிக்கப்பட்டு சிறு குழந்தைகள் இன்னைக்கு வெளியில வர முடியாத அளவுக்கு சூழ்நிலை மாறிக்கொண்டிருக்கிறது. டாஸ்மாக்கு குடிக்கும் இன்சூரன்ஸ் இல்லை, டாக்ஸ் கடிக்கிறதுக்கும் கடிச்சாலும் இன்சூரன்ஸ் இல்லை. ஒன்று குடியிலிருந்து காப்பாற்றணும், இல்லைன்னா நாய் கடியிலிருந்து காப்பாற்றணும். இந்த ரெண்டையுமே அரசாங்கம் அலட்சியமாக இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வந்து இந்த நாய்க்கடி பிரச்சனைக்கு உடனடியாக நாய்களை பாதுகாப்பான இடத்துல வைக்கணும், பாதுகாப்பான இடத்துல உணவு வைக்கணும், முறைப்படுத்தணும்னு சொன்ன உடனே அங்கே நாய்க்கு ஆதரவாக பேசிய வக்கீல உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் அங்கே குமுறு குமுறுன்னு அடி உதைக்காங்க அந்த நாய் ஆர்வலர்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நான் ஈரோடு தேர்தலில் நிற்கும் பொழுது இருசக்கர வாகனத்தில் நாம் பிரச்சாரம் பண்ண போனால் எனக்கு என்னால் ஆறு மணிக்கு மேலே பிரச்சாரம் பண்ண போக முடியாத சூழ்நிலை இருந்தது. ஈரோடு இடைத்தேர்தல் நேரத்தில் பட்ட பகலில் பத்து நாய் சேர்ந்து ஒரு முப்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணை சுத்தி வளைச்சி இழுத்து கொண்டு செல்கிறது. ஆடுகளை கொங்கு மண்டல கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டத்தில் ஆடுகளை கடிச்சு கொதறுது. திருப்பூர் மாவட்டத்தில் அடிச்சு கொதறுது. நெல்லை மாவட்டம், விருதுநகர் மாவட்டங்களில் ஆடுகளை கடிச்சு அத்தனையும் அடித்து செத்து ஆடுகளை செத்து விழுகுது. இவ்வளவு கொடுமை இருந்தும் உடனே இப்போ நம்ம அமைச்சர், உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேரு ஐயாட்ட கேட்குறாங்க, ஐயா அந்த நாய் பிரச்சனைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லிக்கணே, நாங்கள் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்தோம், அதனால் உடனடியாக அதுக்கு தீர்வு இனிமேல் எடுத்துருவோம் அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்னா அதை சொல்லி இப்போ ஒரு மாதம் ஆகுது, ஒரு நாயை கூட பிடிக்கல. ஒன்று அரசாங்கம் நடத்துகின்ற டாஸ்மாக் குடிக்கு இன்சூரன்ஸ் இருக்கணும், இல்லைன்னா அரசாங்கம் அலட்சியமாக இருக்கின்ற இந்த நாயினை கடித்தால் அந்த கடியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அந்த நாய்க்கு ஒரு இன்சூரன்ஸ் இருந்திருந்தால், மாநகராட்சியோ நகராட்சியோ தெருவில் அலைகின்ற நாய்களுக்கு இன்சூரன்ஸ் செய்திருந்தால் அந்த நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டவர்களுக்காவது ஒரு நிவாரணம் கிடைக்கும். வேதனையோட பேசிட்டு இருக்கேன். அவன் நாய் ஆர்வலர்கள், நாய் பிரியர்கள், நாய் பிரியர்கள் வந்து இன்னைக்கு அந்த எதுக்கு இவங்க தமிழ்நாடு அரசே அப்படியே பம்பி ப பதுங்குறாங்க, பய பயந்து நடுங்குறாங்க. ஒரு பாட்டிலுக்கு மேல பத்து ரூபா போய் டாஸ்மாக் கடைக்கு முன்னாடி ஏன் அதிகமாக வாங்குறேன்னு கேட்டால் அடுத்த நிமிஷம் காவல்துறை வந்து கப்புனு பிடிக்குது. ஆனா ஒரு நாயை கூட எந்த நாய் நாயை பிடிக்கிறதுக்கு நாதி இல்லாம தெருவில் வேலைக்கு போயிட்டு வரவன், தனியார் வேலை வாய்ப்புக்கு போறவன், இரவு நேரத்தில் வேலைக்கு போறவன் நிம்மதியா வீடு வந்து சேர முடியல. வீடு வந்து இருசக்கர வாகனத்தில் வரும்போதே ரோட்டை பார்த்து ஓட்டுறதா, பக்கத்தில் நிக்கிற காருக்கு அடியிலிருந்து நாய் வருமா, பஸ்ஸுக்கு அடியிலிருந்து நாய் வருமா, அங்க எந்த பொந்துக எந்த வீட்டுக்குள்ள இருந்து நாய் வரும்னு அப்படியே உயிரை பணையம் பணையம் வச்சுக்கிட்டு அங்க வந்து வரக்கூடிய சூழ்நிலையில இருக்கு. அதனால இந்த வருகின்ற செப்டம்பர் பதினைஞ்சாம் தேதி அண்ணா பிறந்த நாளில் டாஸ்மாக் குடியிலிருந்து மீள்வதற்கு நாதி இல்லை என்றாலும் நாய் கடியில இருந்தாவது மீட்பதற்கு உண்டான உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லி வருகின்ற அண்ணா பிறந்த நாளில் பதினைஞ்சாம் தேதி தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் மாபெரும் உண்ணாவிரதத்தை துவங்க இருக்கின்றது. உடனடியாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே தீர்மானிக்கப் போவது டாஸ்மார்க் குடியா நாய் டாக்ஸ் கடியா என்பதுதான் இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களும் சமூக பிரச்சனையாக எடுத்திருக்கின்றார்கள். அதற்கு தீர்வு காண வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உண்ணாவிரதத்தை நான் துவங்க இருக்கின்றேன். ஏங்க, அரசாங்கம் அரசாங்கம் தாங்க உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு, அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும்னு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல இந்த சென்னை மாநகராட்சியில் மேயராக இருந்த சைதை துரைசாமி அவர்களே நாங்கள் நாய்கள் காப்பகம் அமைப்போம் அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பன்னெண்டு ஆண்டு காலமாக எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. நாய்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த விலங்குகள் பாதுகாப்பு, அதுக்கு வந்து குடும்ப கட்டுப்பாடு, அந்த இனப்பெருக்க விருத்தி கட்டுப்பாடு பண்ணணும், அதுக்கு உரிய நோய் மருந்து கொடுக்கணும், ஊசி போடணும், எதையுமே செய்யறதில்ல. நானும் சரி ஏதோ உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சு, உயர்நீதிமன்றம் சொல்லிருச்சு, என்னத்தையாவது என்ன நம்ம தெருவில் நாலு நாயை பிடிப்பாங்கன்னு பார்த்தா, ஆனால் ஒரு ஒரு நாதியும் இல்லை. இன்னைக்கு ச நாய் பிரியர்கள் எல்லாம் என்னமோ அவ அவன் குடும்பத்தில் சோத்துக்கு ஐநூறுரூவா கிடைக்குமான்னு ஆயிரம் ரூபா கிடைக்குமான்னு தெரு தெருவா அலைய வேண்டிய சூழ்நிலையில் அலைஞ்சிருக்காங்க. வீடை பார்க்கறதுக்கு முடியலை, கெட்டின பொண்டாட்டிக்கு க ஒரு ஐநூறுரூவா சம்பாத்தியம் பண்ணி கொடுக்க முடியாத சூழ்நிலையில் நாய் பிரியர்கள் ஓடோடி வந்துட்டு அந்த நாய்களை தொடக்கூடாது, துன்புறுத்தக்கூடாதுங்கெல்லாம் சொல்கிறேன். அதனால் உடனடியாக தமிழக அரசு நாய்களை வீட்டில் வளர்த்தால் அந்த நாய் உரிமையாளர்கள் ஒரு நாய்க்கு மாதந்தோறும் ஐநூறு ரூபாய் இன்சூரன்ஸு, வர வருடத்திற்கு ஒரு ஆறாயிரம் ரூபாய் இன்சூரன்ஸ் செய்ய வேண்டும். அப்படின்னா தான் இந்த நாய் வெளியில் வந்து யாரையும் கடித்தால் அவர்களுக்கு உரிய நிவாரணம் கிடைக்கும். அதே போல் தெருவிலே அலைகின்ற தெருநாய்களுக்கெல்லாம் நாய் பிரியர்களை தமிழ்நாடு முழுவதும் கணக்கெடுத்து, அந்த நாய் பிரியர்கள் சமூக ஆர்வலர்களை கணக்கெடுத்து அவர்கள் எத்தனை நாய்களை பராமரிக்க முடியும் என்று அவர்களிடம் கேட்டு, அவர்கள் எத்தனை நாய்களை பராமரிக்கப் போகின்றார்களோ அவர்கள் அந்த நாய்க்கு இன்சூரன்ஸு மாதம் ஐநூறு ரூபாய் வீதம் வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் இன்சூரன்ஸ் செய்து அவர்கள் எத்தனை நாயை வேண்டுமென்றாலும் பாதுகாத்துக் கொள்ளட்டும். அப்படி என்றால் தான் இந்த சாதாரண இருசக்கர வாகனத்திலே போகின்றவர்கள் உயிருக்கும் நடந்து செல்கின்றவர்களுக்கும் உரிய பாதுகாப்பு கிடைக்கும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, இன்சூரன்ஸ் வந்து கண்டிப்பாக டா நாய் பிரியர்கள், நாய் சமூக ஆர்வலர்கள் நீங்கள் தாராளமாக விலங்குகளை பாதுகாப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். நீங்கள் ஒவ்வொரு நாய்க்கும் இன்சூரன்ஸ் செய்ய வேண்டும். வீட்டிலே எத்தனை நாய் வளர்க்கின்ற உரிமையாளர்கள் அத்தனை நாய்க்கும் இன்சூரன்ஸ் செய்ய வேண்டும் என்று உடனடியாக தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் பதிவு செய்கிறது. நாய் வந்து அதான் அவங்க சோறு போடுறாங்க, எல்லாம் போடுறாங்க, அவங்க அடிக்கிறாங்க என்ன, அதை வந்து யாரும் கேட்க மாட்டாங்க. வீட்டுக்குள்ளே வந்து அந்த நாயை பழக்கப்படுத்துறது, அடிக்கிறது, அதை வந்து இந்த சமூக ஆர்வலர் இந்த நாய் பிரியர்கள் கேட்க மாட்டாங்க. ஆனால் தெருவில் நாய் வந்து ஒரு கடிச்சிருச்சுன்னா இன்றைக்கி நாயுடைய நாயினுடைய பிரச்சனை பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல், நீ எத்தனை மாநாடு, அது விஜய் மாநாடு நடத்தினாலும், திருச்சியில் சீமான் மாநாடு நடத்தினாலும், அதிமுக எத்தனை சுற்றுப்பயணம் வந்தாலும், திமுக எத்தனை தெரு தெருவாக நீங்கள் பிரச்சாரம் செய்தாலும் தமிழ்நாட்டுடைய தேர்தலை தீர்மானிக்கப் போவது டாஸ்மார்க் குடியும் தெருவிலே நாய் நாயினுடைய கடியும் தான் தீர்மானிக்கப் போகிறது என்பதை அரசியல்வாதிகள் உசராய் கொள்ள வேண்டும். நான் இந்த பதிவு செய்வது இந்த உண்ணாவிரதம் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி அண்ணா பிறந்த நாளிலே நாங்கள் வலியுறுத்தப் போவது, நாய் பிரியர்கள் உடனடியாக தமிழ்நாடு முழுவதும் தமிழக அரசு கணக்கெடுத்து தெரு நாய்களை அவர்களிடம் ஒப்படைத்து அதுக்குண்டான இன்சூரன்ஸு, அவங்க சாப்பாடு போடட்டும், பிரியாணி போடட்டும், என்ன வேணாலும் போடட்டும், ஆனால் நாய்க்கு இன்சூரன்ஸு அவர்களிடம் வசூல் செய்ய வேண்டும். அதே போல் மாநகராட்சியும் இவர்கள் ஐநூறுரூவா இன்சூரன்ஸு செய்தால் சென்னை மாநகராட்சி, தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை மாநகராட்சி, அது சேலமாக இருந்தாலும் மதுரையாக இருந்தாலும் நெல்லையாக இருந்தாலும் மாநகராட்சி அந்த தெரு நாய்களுக்கு பொறுப்பேற்று அவர்களும் ஒரு ஐநூறுரூவா இன்சூரன்ஸ் செய்ய வேண்டும். அப்படி என்றால்தான் இந்த தெருவிலே சாதாரண குடிமகன்கள் டாஸ்மாக்கு மதுப்பிரியர்கள் குடித்துவிட்டு சென்றால், குடித்துவிட்டு வெளியிலே சென்றால் காவல்துறை பிடிக்கிறது, காவல்துறை பிடித்து விட்டால் பிடித்து விட்டு வெளியிலே வந்தால் தெருக்கு வந்தால் நாய் கடிக்கிறது. அந்த நாய் கடியை வாங்கிட்டு போலீஸ்காரன் பிடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து அங்கே வீட்டில் பொண்டாட்டிட்டையும் அடி வாங்க வேண்டியிருக்கு. ஆக இது அரசாங்கத்துக்கு வருமானம் கொடுத்துட்டு அரசாங்கத்துக்கு டாஸ்மாக்கு குடியை குடிச்சிட்டு வெளியில் வந்தால் அதே அரசாங்கத்துடைய ஊழியர் காவல்துறை வந்து பிடிக்குது, அதை விட்டு தெருவில் வந்தால் நாய் கடிக்குது. அதையும் அது வீட்டுக்குள்ளே இது அதுதான் இந்த சமூக அவலங்களை. ஏன்னா இந்த நாய் பிரியர்கள் வந்து ரொம்ப விவரமாக நீங்கள் ஏன் பக்கத்து தெருக்கு, அதான் அந்த நீயா நானா கூட சொல்கிறாங்க, பக்கத்து தெருவுக்கு கூட போ போக முடியாத சூழ்நிலை இருக்குது. அதனால தான் என்ன சொல்கிறேன், நாய்களை துன்புறுத்தவும் வேண்டாம், இவர்கள் இன்சூரன்ஸ் பண்ண வேண்டும். இந்த நாய் பிரியர்கள் ஒரு நாய்க்கு ஐநூறுரூவா இன்சூரன்ஸ் செய்து விட்டால் நாங்கள் போகலை, அப்படியே போனாலும் க கடித்தா கூட நாங்கள் இன்சூரன்ஸ் வாங்கிக்கிறோம். இல்லை என்று சொன்னால் நாய்க்கு இன்சூரன்ஸு நாய் பிரியர்களும் செய்ய வேண்டும், நகராட்சி நிர்வாகமும் செய்ய வேண்டும். ஏன்னா நகராட்சிக்கு அந்த பொறுப்பு இருக்குது. ஒன்று, நகராட்சி அந்த நாயை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேணும், இல்லைன்னா நீயே இன்சூரன்ஸ் பண்ணிடு. நகராட்சி அனைத்து நகராட்சி சென்னையில் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாநகராட்சி நகராட்சி உள்ளாட்சி அமைப்புகள் நாய்களுக்கு இன்சூரன்ஸ் செய்ய வேண்டும். அதே போல் நாய் பிரியர்களும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி இன்சூரன்ஸ் செய்து வைத்தால்தான் தெருவிலே நடமாட முடியும், மக்கள் சாதாரண ஏழை மக்கள் நடமாட முடியும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து, இதுக்கு சரியான தீர்வை செய்யவில்லை என்று சொன்னால் டாஸ்மாக்கு குடியும் நாய் கடியும் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை தீர்மானிக்கும். ஏங்க, அதாவது இது இந்தியா பிரச்சனை அல்ல, உலக பிரச்சனை. என்ன அதாவது டாஸ்மாக்கு பிரியர்கள்னால் அலட்சியமாக வந்து பிடிக்கிறது, அடிக்கிறது, மிதிக்கிறது எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் நாயை மட்டும் அப்படியே அரசாங்கம் எல்லா மாநிலத்திலையும், தமிழ்நாடு இல்லை எல்லா இந்திய அளவில், அதாங்க உச்ச நீதிமன்றத்திலேயே போய் அந்த நாய் வந்து கடிக்குது, அதை போய் கடித்தாலும் நீ ஏன் அது பக்கத்தில் போகிற, அந்த நாய் கோபமாக இருந்தால் நீ ஒதுங்கிப்போ, அந்த நாயை பார்த்துப்போ, நீ அது அதை ஏன் தொந்தரவு பண்ணுறேன்னு. ஏங்க வெஹிக்கிள்ஸு வெஹிக்கிள்ஸு வேகமாக ஓட்டிகிட்டு போனாலும் விபத்து ஏற்பட்டால் அதற்கு இன்சூரன்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. வெஹிக்கிள்ஸு சொந்த, இப்போ நான் டூ வீலர் வச்சுருக்கேன்னா நான் ஓனரு, அந்த வெஹிக்கிள்ஸை வேகமாக போய் இடிச்சிட்டா அதுக்கு இன்சூரன்ஸு. அதுக்கு எதுக்கு இன்சூரன்ஸு? நான் எனக்கு இன்சூரன்ஸ் போடலாம், தப்பு இல்லை. நான் சொந்தமாக வைத்திருந்தால் வெஹிக்கிள்ஸுக்கு நான் இன்சூரன்ஸ் செய்யும் பொழுது வெறிநாய் கடிக்கின்ற பொழுது அந்த வெறிநாயை வெறிநாயை பராமரிக்கிறவர்கள் தான் அதுக்கு இன்சூரன்ஸ் போடணும். அந்த வெறிநாய் மேலே பிரியமாக இருப்பவர்கள், நான் அதை தான் சொல்ல வரேன், வெறிநாய் மீது பிரியமாக இருப்பவர்கள் அதுக்கு இன்சூரன்ஸ் பண்ணி வை, நீ தாராளமாக வெளி வெளியில் விடு, நீ சாப்பாடு தெருவில் போடு, நீ பாச கெட்ட புருஷனுக்கு கஞ்சி ஊற்றுறதுக்கு துப்பு கிடையாது. இதுக்கு வெளியில் வந்து புருஷனுக்கு போடுறதுக்கு முன்னாடி இங்கே நாய்களுக்கு போட்டுக்கிட்டு வெளியில் நாங்கள் தான் இந்த தமிழ்நாட்டில் அத்தனை பேரும் ஒவ்வொரு மனிதனும் தமிழ்நாட்டில் ஈவு இரக்கம் இல்லாத மனிதன் கிடையாது. அன்பு பாசம் இல்லாத, அன்புக்கும் பாசத்திற்கும் இணையாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த தமிழ் இனத்தை தவிர எவ அதிகமாக யாரும் இருக்க முடியாது. என்னமோ இவங்க தான் நாங்கள் அந்த ஐந்தறிவு ஜீவன்களையெல்லாம் நாங்கள் தான் காப்பாற்ற போகிற மாதிரியும், ஒரு மனிதத்தன்மையே கிடையாது. குழந்தைகளை கவ்விட்டு ஓடுது, ஈரோ பெண்களை பட்ட பகல ஒரு பெண்ணை வந்து முப்பது வயசு மதிக்கத்தக்க பெண்ணை பத்து நாய் சேர்ந்து இழுத்து கவ்விட்டு போகுது, ஆடுகளை கொள்ளுது. இவ்வளவு சித்திரவதைகளை அனுபவிச்சு வண்டி டூ வீலரில் போகும்போது நான்லாம் தீர்த்த தினந்தோறும் செத்து பிழைக்க வேண்டியிருக்கு. நைட்டு ஆறு மணி ஏழு மணி ஆச்சுன்னா அந்த இரவு நேரத்தில் தெரு தக்க தெரு ஒரு தெருவிலேயேங்க ரெண்டு பிரிவாக இருக்குங்க. அஞ்சு நாய் வந்து பத்து வீடுக்கு பாதுகாப்பாக அந்த பத்து வீட்டு இதை அந்த பராமரிப்பில் இருக்குது. அங்கிட்டு ஒரு தெருவுக்குள்ளேயே பேர்வாதிக்கு மேலே போக முடியலை, அதுக்கே பயந்துக்கிட்டு இருக்குது. இந்த எந்த நம்ம வழியில் வரோமோ அந்த வழியில் தான் போக வேண்டியிருக்கு. மாற்று வழியில் ஏத்தாப்பில் உள்ள போனால் போக முடியலை. இந்த நாய்ப்பிரியர்கள் என்னமோ இவங்க தான் இந்த ஐந்தறிவு ஜீவன்களையெல்லாம் காப்பாற்ற போகிற மாதிரி ஒரு மாயையை காட்டிக்கொண்டு அரசாங்கம் அலட்சியம் செய்கிறது, நகராட்சி அலட்சியம் செய்கிறது. இது தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய தாக்கத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலிலே இது எதிரொலிக்கும். ஆகவே அது எடப்பாடியாக இருந்தாலும், சீமானாக இருந்தாலும், தவெக விஜயாக இருந்தாலும், அவர் மு க ஸ்டாலினாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் டாஸ்மார்க் குடிப்பிரச்சனைக்கும் டாஸ்மார்க் நாய் கடி பிரச்சனைக்கும், எங்க நாங்களே நாயா ஏ தெரு நாய் தான் இருக்குது, எங்கள் வீட்டில் நாய் கிடையாது.
உங்க வீட்டுல நாய் இருக்கா இல்லையா?
ஏங்க முதல் நா நாய் பாசி அவன் பேசுகிறத விட அங்கே அவன் நான் அவன் பெத்த பிள்ளைய முதல் மேலே பாசம் வைக்கணுங்க. அவன் அவன் இன்றைக்கி உள்ளது கு குடும்பத்து கெட்டின புருஷனையும் பெத்த பிள்ளையும் பார்க்கறதுக்கு நாதி கிடையாது. இவங்க நாயை அதாவது வேண்டான்னு சொல்லலை, அதாவது ஐந்தறிவு ஜீவன் நாயாக இருக்கட்டும் பூனையாக இருக்கட்டும் வழங்க வேண்டான்னு சொல்லலை, அதுக்கு உண்டான உரிய மருத்துவ சிகிச்சை எடுக்கணும். அதை அரசாங்கமும் அது அரசாங்கமும் ஒத்துழைப்பு, நகராட்சியும் ஒத்துழைத்து, நகராட்சி நிர்வாகமும் ஒத்துழைச்சு நம்ம இருக்கிற மக்களும் ஒத்துழைக்கணும். இது அ, நம்மளை தாண்டி இன்னைக்கு டாஸ்மாக் குடிய போல நாய்க்கடி அதிகமாகிக்கிட்டே வந்து இந்தியாவிலேயே ரேபிஸ் நோய் அதிகமுள்ள மாநிலமாக தமிழ்நாடு வருகிறது. நாய்க்கடியிலே முதலிடம் மதுரை, ரெண்டாவது இடம் சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், இப்படி தமிழ்நாடு முழுவதும் நாய்க்கடி பிரச்சனை மனித இனத்திற்கே ஒரு அஹ், ஒரு அச்சுறுத்தலாக வருகின்ற பொழுது நீங்கள் வந்துட்டு இந்த நேரத்தில் சரியான தீர்வு காண வேண்டும். இல்லை என்றால் அரசியலிலும் இந்த பாதிப்பு இருக்குது என்பதை இந்த நேரத்தை பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.